மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா மாறாந்தை முதியோர் இல்லத்தில் எம்ஜிஆர் மக்கள் சக்தி சார்பில் நலத்திட்ட உதவிகள். மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா இன்று நாடெங்கிலும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆலங்குளம் அருகே மாறாந்தையில் கிறிஸ்து அரசர் முதியோர் இல்லத்தில் எம்ஜிஆர் பிறந்தநாளையொட்டி எம்ஜிஆர் மக்கள் சக்தி நிறுவனத் தலைவர் மேஜர் ரவிக்குமார் தனது சொந்த செலவில் முதியோர்களுக்கு பிரியாணி மற்றும் முதியோர்களுக்கு தேவையான பெட்ஷீட் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் எம்ஜிஆர் மக்கள் சக்தி தென்காசி மாவட்ட மகளிரணி செயலாளர் சத்யா, நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் ஹரி, ஆலங்குளம் ஒன்றிய தலைவர் மாயை சுப்பிரமணியன் உட்பட எம்ஜிஆர் மக்கள் சக்தி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முதியோர் இல்லம் பொறுப்பாளர் அருட்சகோதரி ஜோனா பார்க் நன்றி கூறினார்.
வல்ல இறைவனுக்கு முதலில் எங்களுடைய நன்றியை சமர்ப்பித்துக் கொள்கிறோம். இன்று எம்ஜிஆர் பிறந்த இந்த பொன்னாளில் ரவிக்குமார் மற்றும் அவருடைய உடன் சகோதரர்களும் தோழர்களும் வருடா வருடம் இந்த கிறிஸ்தரசர் முதியோர் இல்லத்திற்கு வருகை தந்து எங்களுடைய மக்களுக்கு தேவையான உணவு வகைகள் மற்றும் அவர்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையுமே கொடுத்து ஆதரிக்கின்றார்கள். இந்த வருடம் அவர்களுக்கு பிரியாணியும் அதோட சேர்ந்து எல்லா வகையான சாப்பாடும் கொடுத்து பெட்ஷீட்டும் கொடுத்து இந்த குளிரான நேரத்தில் அவங்க போத்தி படுத்து நல்ல சுகமாக வாழணும் அப்படின்ற ஒரு நல்ல மனதோடு அவங்க செஞ்சுருக்காங்க. இந்த நல்ல மனதை வந்து இறைவன் ஆசீர்வதிக்கணும். ஏன்னா ஏழைகளுக்கு செய்கிறது இறைவனுக்கு செய்கிறது. அப்போ இந்த ஏழைங்களோட வந்து அவங்களுடைய நேரத்தை, அவங்களுடைய பொருளை, அவங்களுடைய உழைப்பை எல்லாமே வந்து பகிர்ந்திருக்காங்க. இந்த நிலை எல்லாருக்கும் வராது. ஆனால் இறைவன் கொடுத்த அந்த ஒரு நல்ல மனதிற்காக எங்களுடைய கிறிஸ்தரசர் முதியோர் இல்லத்தின் சார்பாக நாங்கள் வந்து நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.